உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதற்கு முன்பு யார் இந்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்? வேதனை, சோதனை, ரோதனை என்பதை கடந்து சாதனை செய்பவர்கள். மற்றவர்களால் செய்யப்பட முடியாத காரியத்தை இவர்கள் ஈடுபட்டு செய்து காட்டி பிறருக்கு உதவி செய்பவர்கள். கோபம் இருந்தாலும் இவர்களிடம் இருக்கும் குணமே தனி. அது வேற எந்த ராசிக்காரர்களும் நாம் காண முடியாது. கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பதை நிரூபித்து காட்டுபவர்கள். இப்படிப்பட்ட விருச்சக ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள். இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன? இந்த ஜூலை மாதத்திலே சனி வக்கரம் பெறுகிறார், புதன் வக்கரம் பெறுகின்றார், சூரியன் தன் ராசியை மாற்றுகின்றார், புதனுடைய இடப்பெயர்ச்சி ராசி மாற்றம் செய்கிறார், அதுபோல சுக்கிரனும் ராசி மாற்றம் செய்கின்றார். தொடர்ந்து செவ்வாயும் உங்கள் ராசிநாதன் அவரும் ராசி மாற்றம் செய்கின்றார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு சேர்த்து கணித்து உங்களுக்கு வழங்கப்படுவதே இந்த ஜூலை மாதத்தினுடைய விரிவான விளக்கமான பதிவாகும். இப்பொழுது விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ராசிநாதன் செவ்வாய் ராசியை பார்க்கிறார். மிக பெரிய நன்மைகள் கிடைக்கும். மதிப்பு மரியாதை கூடி செல்வாக்கு அதிகரிக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வரலாம். உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தடைகளை முறியடித்து காரிய வெற்றியை காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும். ஏதேனும் ஒரு காரணத்தால் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் கூட இந்த மாதத்திலே ஒன்று சேர்வார். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் பாசமும் பெருகும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். கோரிக்கைகள் ஒப்பந்தங்கள் நிறைவேறும்.
உடன் பணி செய்வோர், மேல் அதிகாரிகள் ஆகியோருடைய மிகுந்த நல்ல பெயரை பெறுவீர்கள். தொழில் செய்பவர்களுக்கு கடந்த காலத்தை விட வளர்ச்சி விகிதம் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். லாபம் கூடும். புதிய தொழிலால் அனுகூலம் ஏற்படும். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவு நீங்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள், பொருளாதார லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். பாராட்டுகளும் கிடைக்கும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு சமூக நல சேவர்கள் சிறப்படைய மிகுந்த முயற்சிகள் தேவை. வழக்கு விவகாரங்களில் சாதகமாக அமையும். கைவிட்டு போன சொத்துக்கள் மீண்டும் வந்து சேரும். பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு அனுகூலமான போக்கே காணப்படுகிறது. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். விசாகம் நான்காம் பாதத்தை உடையவர்களுக்கு விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய பலாபலன் பணவரத்து அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர் தாமாகவே விலகி செல்வார். தொழில் வியாபாரம் போட்டிகள் நீங்கி நன்கு நடக்கும். உங்களது வியாபாரத்திற்கு பக்கபலமாய் ஒருவர் உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள் இருப்பவரின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர் சாதுரியமான பேச்சால் மேல் அதிகாரிகளுடைய கட்டளைகளை நிறைவேற்றி பாராட்டை பெறுவர். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபடுவீர்கள். விருந்தினர் வருகை இருக்கும். தடைப்பட்டு வந்த திருமண காரியங்கள் சாதகமாய் நடக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். குடும்பத்தில் வீண் விவாதம் தோன்றும். கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தை உடையவர்கள் விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய பலாபலங்கள் புத்திசாதிலே புத்தி சாதுரியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பண வரத்து கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வாக்கு உயரும். வாழ்க்கை தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவரோடு மகிழ்ச்சியான பொழுதை கழிப்பீர்கள். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம், அதாவது ஜூலை மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு கோயிலுக்கு சென்று முருகனை ஒன்பது முறை வலம் வருவது நல்லது. சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை பன்னிரெண்டு, பதிமூணு. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது, மூன்று, ஆறு, ஒன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் வழங்கப்படுகிறது.
அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் நன்மை பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.